வணக்கம். கருத்து கணிப்புலாம் வெளியே வந்த பிறகு பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு ஏழு தொகுதிகளில் இழுபறி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா வேலூர், தருமபுரி, அப்புறமா பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கோயம்புத்தூர் மற்றும் பாண்டிச்சேரி, இந்த ஏழு தொகுதிகளில் கடைசி கட்டத்தில் எப்படி வேணாலும் மாறலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா வேலூர் தொகுதியில் வந்து திமுகவில் சிட்டிங் எம்பியாக இருக்கிறவர் வந்து அமைச்சர் துரைமுருகனோட பையன் கதிரானந்த் இருக்கார். அங்கே பாஜக சார்பாக பார்த்திங்கன்னா ஏசி சண்முகம் போட்டி போடுறார். ஏசி சண்முகம் பயங்கர டஃப் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ரொம்ப கடுமையான ஒரு போட்டி நிலவிட்டே இருக்குது. ஏற்கனவே அங்கே கதிரானந்துக்கு அதிருப்திகள் அதிகமாக இருக்குது, துரைமுருகன் மேலேயும் அதிருப்தி அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில் எப்படி ஏசி சண்முகம் பின்னாடி வருவார்? ரெண்டு சதவீதம் மூணு சதவீதம் வாக்கு வித்தியாசத்தில் கதிரானந்த் வெற்றி பெறுவார் அப்படிங்கிறதுல வந்து கொஞ்சம் இழுபறி இருக்கும் கடைசி நேரத்தில் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா தருமபுரி தருமபுரியில் வந்து பாமகவோட அன்புமணி ராமதாஸோட மனைவி சௌமியா அன்புமணி வந்து போட்டி போட்டாங்க. அவங்க கண்டிப்பாக ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத எல்லாருமே உறுதியாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சொல்லிக்கிட்டு இருக்க இந்த மாதிரி சமயத்தில் அங்கே திமுக வேட்பாளராக போட்டி போடுற மணி சௌமியா அன்புமணிக்கும் அவங்களுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் வாக்கு வித்தியாசம் இருக்குது. இது கருத்து கணிப்பில் கூட சௌமியா அன்புமணி வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொன்னாலும் மணிக்கும் சௌமியா அன்புமணிக்கும் வந்து வாக்கு வித்தியாசம் ரொம்ப குறைவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் கடைசி நேரத்தில் எது வேணாலும் மாறலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் ராமநாதபுரத்துறையை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியில் இருக்கிற முக நவாஸ் கனி முஸ்லீம் லீக் சார்பாக வந்து போட்டி போடுறாரு. இவருக்கும் பாஜக கூட்டணியில் இருக்கிற ஓபிஎஸ்க்கு தான் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு டஃப் இருக்குது. கடைசி வரைக்கும் ஓபிஎஸ்ஸை வந்து மென்டல் டார்ச்சர் கொடுக்க வச்சார் உதயகுமார். கொடுத்தாலும் என்ன பிரயோஜனம், ரெண்டு பேர்த்துக்கும் இடையில தான் இருக்குது. அங்கே வந்து அதிமுக டெபாசிட்டே வாங்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை மாறி போச்சு. டெபாசிட் வாங்குகிறோம் வாங்கலை, ஆனால் ஓபிஎஸ்ஸை தோக்கடிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க இறங்கி வேலையே பார்த்தாங்க. நவாஸ் கனிக்காவது ஓட்டு போடுங்க, ஓபிஎஸ்க்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பன்னீர்செல்வத்தை இறக்கி விட்டு கடைசி நேரத்தில் ஐயா ஓபிஎஸ் நாங்கள் தான் இந்த திராட்சை சின்னத்தில் போடுங்க அப்படி இப்படின்னு போடுங்கன்னு சொல்லி இவங்க போஸ்டர்லாம் ஒட்டி குழப்பிட்டாங்க. மக்களுக்கு வந்து பலாப்பழம் அப்படிங்கிற ஒரு சின்னம் பதிஞ்சாலும் இந்த உதயகுமார் பண்ண ஈனத்தனமான செயல் இருக்குல்ல, இந்த செயலில் ஓபிஎஸ் வெற்றி வந்து கொஞ்சம் பார்டரில் நிற்கிது அப்படிங்கிற மாதிரி தான் கருத்து கணிப்பு சொல்லியிருக்கு. ஆனால் கடைசி சூழ்நிலையில் ஓபிஎஸ் மாறும், ஓபிஎஸ் வெற்றி பெறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத வந்து அழுத்தம் திருத்தமாக கருத்து கணிப்பில் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துலேருந்து எழுபதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் ஓபிஎஸ் வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்லிட்டு ராமநாதபுரத்தில் இருக்கிற அதிமுகவினரே ஓபிஎஸ் இல்லை ஓபிஎஸ் விரும்பாத அதிமுக நபர்களே வந்து சொல்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஓபிஎஸ் அங்கே மயிரிலேல ஜெயிச்சிருவார், ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. சரி, அதுக்கு அடுத்தது பார்த்துக்கலாம். திருநெல்வேலி திருநெல்வேலியில் வந்து நயினார் நாகேந்திரன் பாஜக சார்பாக போட்டி போடுறாரு. இவரை எதிர்த்து திமுக கூட்டணி கட்சியில் இருக்கிற ராபர்ட் புரூஸ், இவர் வந்து ஏற்கனவே பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையில் இருந்துகிட்டு இருந்தார். இவங்களுக்கு இடையில ரெண்டு பேருக்கும் பயங்கரமான ஒரு ப பஞ்சாயத்து ஓடிக்கிட்டே இருக்குது. இதில் வந்து நயினார் நாகேந்திரன் ஏற்கனவே எம்எல்ஏ இருக்கிறாரு, நல்ல பரிச்சயமான நபர் தான். ராபர்ட் புரூஸ் அவ்வளோ ஒன்றும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் பார்த்திங்கன்னா திமுக வலுவான ஒரு கூட்டணியில் நிற்கிது அப்படிங்கும்போது அவருக்கு வந்து கொஞ்சம் நயினார் நாகேந்திரனுக்கும் அவருக்கும் வாக்கு வித்தியாசம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. இந்த கம்மியாக இருக்க தொகுதிகள் தான் ஏழு தொகுதிகள். இந்த ஏழு தொகுதிகள்லையும் கடைசி நேரத்தில் எப்படி வேணாலும் போகலாம். கருத்து கணிப்புக்கு எதிராக கூட சூழ்நிலை மாறலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால் திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் நயினார் நாகேந்திரனுக்கு வந்து வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப மலை போல் நம்பி இருக்கிறது வந்து கள்ளக்குறிச்சியை அதிமுக ரொம்ப நம்பி இருக்குது. ஏன்னா குமரகுரு அதிமுக சார்பாக போட்டி போடுறவர், அவர் வந்து பயங்கர செல்வாக்காக இருக்கிறவர். ஏன்னா தேமுதிக வந்து கள்ளக்குறிச்சி தொகுதி எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்கள காம்ப்ரமைஸ் பண்ணி இவர் குமரகுரு கொடுத்தாங்க. காரணம் வேலுமணியோட ஆதரவாளர் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால கொடுத்தாங்க. கொடுத்தாலும் அங்கேயும் இழுபறி தான் இருந்துகிட்டே இருக்குது. திமுக வேட்பாளர் மலையரசனுக்கு எதிராக ரெண்டு பேருக்கும் வாக்கு வித்தியாசம் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மிக முக்கியமான இது வந்து அண்ணாமலை வெற்றி பெறுவார் அப்படிங்கிற மாதிரி கருத்து கணிப்பெல்லாம் சொன்னாலும் திமுகவில் வந்து கணபதி ராஜ்குமார், அதிமுகவில் வந்து சிங்கை ராமச்சந்திரன், அண்ணாமலை, இந்த மூணு பேருக்கும் இடையில பயங்கரமான கடுமையான ஒரு போட்டி இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா இப்போ அண்ணாமலைக்கும் கணபதி ராஜ்குமாருக்குமே இடையில பார்த்தீங்கன்னா மூணு சதவீத வாக்கு வித்தியாசங்கள் தான் இருந்துகிட்டே இருக்குது. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து அவர் வெற்றி பெறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அண்ணாமலை வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கடைசி சூழ்நிலையில் எது வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. க கண்டிப்பாக முகவர்கள் எல்லாமே போட்டு பாஜகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக அங்கே உட்காரும். இது எங்கேயுமே தில்லுமுள்ளு பண்ண முடியாத அளவுக்கு பார்ப்பாங்க, பார்க்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு, ஏன்னா கருத்து கணிப்பு பிரகாரம் அண்ணாமலை வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. ஆனால் கணபதி ராஜகுமார் அங்கே மக்கள்கிட்ட செல்வாக்காக இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான். அண்ணாமலைக்கும் கணபதி ராஜகுமாருக்கு மட்டும்தான் வாக்கு வித்தியாசத்தில் அங்கே பிரச்சனையாக இருக்குது, மற்றபடி ஒன்றும் கிடையாது. அதே போல் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி பாண்டிச்சேரியில் வந்து திமுக கூட்டணி வேட்பாளராக சிட்டிங் எம்பி வைத்திலிங்கம் வந்து போட்டி போடுறாரு. பாஜக சார்பாக நமச்சிவாயம் போட்டி போடுறாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில பார்த்தீங்கன்னா ஒரு நூலில தான் வாக்கு வித்தியாசமே இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி தான் இருக்குது. இதில் யார் ஜெயிப்பா அப்படிங்கிறது இருக்குது. வைத்திலிங்கம் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னாலும் நமச்சிவாயமும் அவருக்குமான போட்டிகள் இன்னும் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. பார்க்கலாம், கடைசி நேரத்தில் எல்லா சூழ்நிலைகளும் மாறும். ஆனால் ஒபிஎஸ் ஆதரவாளர்கள் எல்லாருமே இப்போயே கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒபிஎஸ் ஐயா தான் ஜெயிப்பார் அங்கே. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து ராமநாதபுரத்தில் நவாஸ்கனி ஜெயிக்க முடியும்? நவாஸ்கனிக்கு எதிர்ப்பு ஜாஸ்தியாக இருக்குது, கட்சிக்காரங்களே அவர் மேலே எதிர்ப்பில் இருக்கிறாங்க. அது இல்லாமல் கூட்டணி கட்சிகள் யாருமே அவருக்கு பெருசாக வேலை பார்க்கல. ஒபிஎஸ் ஐயாவுக்கு தான் வேலை பார்த்தாங்க. ஏதாவது தில்லுமுள்ளு ஏதாவது பண்ணியிருந்தால் தான் அவங்கெல்லாம் ஜெயிக்க முடியும். ஆனால் என்ன தில்லுமுள்ளு பண்ணாலும் ஒபிஎஸ் ஐயா ஜெயிப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் ஒபிஎஸ் ஆதரவாளர்கள் இன்னமும் பேசிகிட்டு இருக்காங்க. ஒபிஎஸ் ஜெயித்தாலும் நல்லது தான். ஏன்னா அதிமுக கட்சி அவர் கையில் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஒபிஎஸ் ஆதரவாளர்கள் நிறைய பேர் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.